வணக்கம். செங்கல்பட்டு புனித அமல அன்னை ஆலய 14ஆம் ஆண்டு தேர்பவனி. செங்கல்பட்டு மறைமாவட்டம் NGGO நகர் பங்கு புனித அமல அன்னை ஆலய 14வது ஆண்டு பெருவிழா செங்கல்பட்டு மறைமாவட்ட மேற்கு ஆயர் நீதிநாதன் தலைமையில் பங்கு தந்தை அருட்பணி பெஞ்சமின் நேசமணி முன்னிலையில் ஆடம்பர கூட்டு திருப்பணி நடைபெற்றது. மேலும் ஆயரின் செயலர் அருட்பணி ஜோசப் மற்றும் அருட்பணி வில்சன் ஆகியோர் பங்கு பெற்றனர். இத்திருப்பலியில் ஆயர் 24 கிறிஸ்தவ குழந்தைகளுக்கு உறுதி பூசுதல் அருட்சாதனை வழங்கி ஆசிர்வதித்தார். திருப்பலியின் நிறைவில் ஆயர் நீதிநாதன் புனித அமல அன்னையின் திருத்தேரினை அர்ச்சித்து தேர்பவனியை வடம் பிடித்து தொடங்கி வைத்தார். இத்தேர்பவனி NGOO நகர், காமராஜர் நகர், MGR நகர், அன்னை சத்யா நகர், இந்திரா நகர், KK நகர் வழியாக சென்று மீண்டும் ஆலயம் வந்தடைந்தது. வழிநெடுகிலும் இத்திருத்தேர் பவனியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் என அனைத்து மத மக்களும் சாதி மத பேதமின்றி புனித அமல அன்னையை தரிசித்து அன்னையின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டனர்.